Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் பட்டை, லவங்கம், சீரகம், சோம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாமே சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. சப்போஸ் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இன்னுமே ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிறேன். ஸோ இது வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதுல தக்காளி வந்து சேர்த்துக்குவோம். நல்ல பெரிய தக்காளியா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் சின்ன தக்காளியா இருக்கு அப்படின்னா ஒரு 3 இல்லைன்னா 4 தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்காக நான் இது கூட கொஞ்சமா உப்பு கூட நான் சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்லேயே நம்ம வந்து வெங்காயம் வதக்கும் போதே சில பேர் வந்து உப்பு போடுவாங்க இல்லையா, அதே மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் இன்னும் உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஸோ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசால் பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் சேர்க்க போகிற மசால் பொடி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ இதே மாதிரி மெத்தடில் தான் ஆல்ரெடி நான் மட்டன் குழம்பு ரெசிபியும் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதே மாதிரி ப்ரொசீஜர் தான் இதுவுமே இருக்கும் கிட்டத்தட்ட. ஸோ 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இதில் எல்லாமே மிளகாய் எல்லாமே இருக்கும் இல்லையா, அதனால் நான் இன்னைக்கு வந்து மிளகாத்தூள் வந்து நான் சேர்க்காம தான் நான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெயிலே நீங்கள் வதக்கும் போது அதோட கலருமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு எண்ணெய் மேலே தெளிஞ்சு வருது பார்த்தீங்களா. இந்த டைமில் சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ சிக்கன் வந்து இன்றைக்கி செய்கிறேன் அப்படிங்கிறனால இந்த 2 டீஸ்பூன் மசாலா கரெக்டாகவே இருக்கும். ஸோ இப்போ வந்து சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ சிக்கனில் ஆல்ரெடி நமக்கு தண்ணி கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே தண்ணி நீங்கள் ஊற்றக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி எண்ணெயிலே நீங்கள் பரட்டி விட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அந்த கப்பில் உள்ள தண்ணி மட்டும்தான் கொஞ்சம் சேர்த்துட்டு, ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நான் கொஞ்சமாக அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் போல் அப்படியே நான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை கட் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இன்னும் நமக்கு அந்த சிக்கன் வேகும் போதே அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரும் சேர்ந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு புதினா இலை இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் புதினா இலை சேர்க்கலை, வெறும் மல்லி இலை மட்டும்தான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கெலாம் வந்து நீங்கள் சர்வ் பண்ண போகிறீங்க அப்படின்னா தண்ணி வந்து கம்மியாகவே வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து நான் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம ஸ்பைசஸ் வந்து சேர்த்துருக்கோம், இருந்தாலுமே அந்த சிக்கன் கிரேவியில் கொஞ்சம் கரம் மசாலா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு சிக்கன் மசாலாலாம் கிடைக்குது இல்லையா, ரெடிமேட் மசாலா கிடைக்கும் இல்லையா, அதுலேருந்து கூட நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் ஒரு ஃப்ளேவருக்காக அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் தேங்காய் போடாமல் வைக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் அப்படியே சேவ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி தேங்காய் வந்து ஒரு 2 பத்த தேங்காவை நல்லா அரைச்சிட்டு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணியுமே எவ்வளோ குழம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு தண்ணி இந்த டைமில் சேர்த்து நல்லா ஒன்ஸ் கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா குழம்பு வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேயே தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா தான் அந்த குழம்போட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி வந்து ஊற்றக்கூடாது எப்பயுமே. ஸோ இப்போ நான் தேங்காய் ஊற்றுறேன் இல்லையா, அந்த டைமில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஓரளவுக்கு தண்ணி நல்லாவே இருக்குது. அதனால நான் அதிகபட்சமாக நான் ரொம்ப தண்ணி வந்து நான் ஆட் பண்ணலை, இந்த அளவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இந்த டைமில் உப்புலாம் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா உப்பு காரம் இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு மிளகாத்தூள் வந்து நான் சேர்க்கலை, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிளகு பொடி வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இந்த மிளகு பொடி சேர்க்கும் போதுமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. எப்பயுமே குழம்பு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வைக்காமல் சிம்மில் வச்சுட்டு மேலே எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு கிரேவி வந்து நீங்கள் இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான அண்ட் சிம்பிளாக செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சிக்கன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.